சிறுநீரக பிரச்சினைகளின் பதினான்கு அறிகுறிகள். உலகில் பத்து பேரில் ஒருவருக்கு சிறுநீரக பிரச்சனை உள்ளது. ஆனால் பெரும்பாலானோருக்கு இது தெரியாது. ஏன் தெரியுமா? சிறுநீரக நோய் சத்தமில்லாமல் வருகிறது. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், ஆரம்பத்தில் கண்டுபிடித்தால் உங்கள் உயிரை காப்பாற்றலாம். உங்கள் கால்களில் வீக்கம், சிறுநீரில் மாற்றங்கள் அல்லது தொடர்ந்து களைப்பு, இவை அனைத்தும் சிவப்பு கொடிகளாக இருக்கலாம். இந்த வீடியோவில் நாம் பதினான்கு முக்கியமான சிறுநீரக பிரச்சனைகளின் அறிகுறிகளை மற்றும் அவற்றின் காரணங்கள் மற்றும் நீங்கள் என்ன செய்யலாம் என்பதை பார்க்க போகிறோம். சிறுநீரக பிரச்சனையின் பதினான்கு அறிகுறிகள். களைப்பு மற்றும் பலவீனம். தொடர்ந்து களைப்பாக உணர்கிறீர்களா? சேதமடைந்த சிறுநீரகங்கள் எரித்ரோபாய்டின் எனப்படும் ஹார்மோனை குறைவாக உற்பத்தி செய்கின்றன. இது இரத்த சிவப்பணுக்களை குறைக்கும். இது இரத்த சோகை, அதாவது அனீமியாவுக்கு வழிவகுக்கும். இது உங்களை களைப்படைய செய்யும். வீக்கம், எடிமா. சிறுநீரகங்கள் அதிகப்படியான திரவத்தை வெளியேற்ற முடியாத போது அது உங்கள் திசுக்களில் சேர்ந்து கால்கள், கணுக்கால்கள் அல்லது கண்களை சுற்றி வீக்கத்தை ஏற்படுத்தும். சிறுநீரில் மாற்றங்கள். உங்கள் சிறுநீரை கவனிக்கவும். நுரைத்த, இரத்தம் கலந்த அல்லது அடிக்கடி சிறுநீர் கழித்தல், குறிப்பாக இரவில், சிறுநீரக பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். தொடர்ந்து அரிப்பு. நாள்பட்ட சிறுநீரக நோய் யுரீமிக் ப்ரூரிட்டிஸ் எனப்படும் அரிப்பை ஏற்படுத்தும். டயாலிசிஸ் நோயாளிகளுக்கு எழுபது சதவீதம் பேருக்கு இது ஏற்படுகிறது. உயர் இரத்த அழுத்தம். சிறுநீரகங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. அவை சேதமடைந்தால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். இது ஒரு ஆபத்தான சுழற்சியை உருவாக்கும். மூச்சுத் திணறல். நுரையீரலில் திரவம் சேர்வது அல்லது சிறுநீரக நோயால் ஏற்படும் இரத்த சோகை மூச்சு திணறலை ஏற்படுத்தும். பசியின்மை மற்றும் எடை குறைத்தல். வேஸ்ட் பொருட்கள் சேர்வது குமட்டல், வாயில் உலோக சுவை மற்றும் பசியின்மையை ஏற்படுத்தும். இது எதிர்பாராத எடை குறைவுக்கு வழிவகுக்கும். குமட்டல் மற்றும் வாந்தி. உங்கள் உடலில் விஷப்பொருட்கள் சேர்வது உங்கள் குமட்டல் மற்றும் வாந்திக்கு வழிவகுக்கும். தசை வலிப்புகள் மற்றும் துடிப்பு. சிறுநீரகங்கள் கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற எலக்ட்ரோலைட்ஸை கட்டுப்படுத்துகின்றன. இவற்றின் சமநிலை குலைவது தசை வலிப்புகள் மற்றும் துடிப்பை ஏற்படுத்தும். கவனம் செலுத்துவதில் சிரமம் மற்றும் மூளை மங்கல். உங்கள் இரத்தத்தில் விஷப்பொருட்கள் சேர்வது உங்கள் மூளையை பாதிக்கும். இது நினைவக பிரச்சனைகள் மற்றும் கவனம் செலுத்துவதில் சிரமத்தை ஏற்படுத்தும். கண்களை சுற்றி வீக்கம். உங்கள் சிறுநீரில் புரதம் கசிவது திரவத்தை உடலில் தக்க வைக்கும். இது கண்களை சுற்றி வீக்கத்தை ஏற்படுத்தும். உலர்ந்த தோல். சிறுநீரக செயலிழப்பு உங்கள் தோலின் ஈரப்பதத்தை குலைக்கும். இது உங்கள் தோலை உலர்ந்ததாகவும் மற்றும் தோல் அரிப்பையும் ஏற்படுத்தும். அம்மோனியா போன்ற மூச்சுக்காற்று.
உங்கள் இரத்தத்தில் யூரியா சேர்வது உங்கள் மூச்சை அமோனியா போன்று மணக்க வைக்கும். மார்பு வலி அல்லது இதய துடிப்பு முறை தவறல். சிறுநீரக செயலிழப்பால் பொட்டாசியம் அளவு அதிகரிப்பது உங்கள் இதயத்தின் துடிப்பை குலைக்கும். இது மார்பு வலி அல்லது துடிப்பு முறை தவறலை ஏற்படுத்தும். சிறுநீரக பிரச்சனைகளுக்கான காரணங்கள். சிறுநீரகங்கள் கழிவுகளை சரியாக வடிகட்ட முடியாத போது சிறுநீரக நோய் தொடங்குகிறது. இது உடலில் விஷப்பொருட்களை சேர்த்து விடுகிறது. பொதுவான காரணங்களில் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நாள்பட்ட அழற்சி ஆகியவை அடங்கும். ஆரம்பத்தில் கண்டுபிடிப்பது முக்கியம். இது மீள முடியாத சேதத்தை தடுக்கும். உங்கள் சிறுநீரகங்களை பாதுகாப்பது எப்படி? நீரை அதிகமாக குடியுங்கள். உங்கள் சிறுநீரகங்கள் விஷப்பொருட்களை வெளியேற்ற உதவும். சீரான உணவு உண்ணுங்கள். உப்பு, சர்க்கரை மற்றும் பதப்படுத்த உணவுகளை குறைக்கவும். இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரையை கண்காணிக்கவும். சிறுநீரகங்களின் அழுத்தத்தை குறைக்க உங்கள் இரத்த சர்க்கரையை கண்காணிக்கவும். வலி நிவாரணிகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். என்எஸ்ஐட்ஸ் போன்றவை போன்ற மருந்துகள் சிறுநீரகங்களை பாதிக்கும். வழக்கமான சோதனைகளை செய்யுங்கள். ஆரம்பத்தில் கண்டுபிடிப்பது உங்கள் சிறுநீரகங்கள் மற்றும் உங்கள் உயிரை காப்பாற்றும். சிறுநீரக பிரச்சனையின் அறிகுறிகளை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் சிறுநீரகங்கள் உங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க அயராது உழைக்கின்றன. ஆனால் அவை தனியாக செயல்பட முடியாது. இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் கவனித்தால், அதாவது வீக்கம், களைப்பு, சிறுநீரில் மாற்றங்கள் அல்லது தொடர்ந்த அரிப்பு, காத்திருக்காதீர்கள். உடனடியாக ஒரு மருத்துவரை பாருங்கள். ஆரம்ப நடவடிக்கை அனைத்தும் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் ஐக்கானை அழுத்தவும் புதிய வீடியோக்களை தவறவிடாதீர்கள். இந்த அறிகுறி நீங்கள் அல்லது உங்கள் அறிமுகத்தில் யாராவது அனுபவித்திருக்கிறார்களா? கீழே கமெண்ட் செய்யுங்க. உங்கள் கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். விழிப்புணர்வை பரப்பி உயிர்களை காப்பாற்றுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.